இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த கார்த்திக் இந்த பைரவியால் தான் அந்த ஒரு வீட்டில் எல்லாருமே நடுத்தருக்கு வர போகிறாங்கன்னு நினைக்கிறோங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த கார்த்திக் பேசின ஒவ்வொரு வார்த்தையும் தாங்க நம்ம ஜானகியோட மனசை இப்படி தாக்கியிருக்கு. கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பக்கம் ஒரு கார்த்திக் வந்துட்டு நம்ம கௌதம் கிட்டே நம்ம இலக்கிய கிட்டே மன்னிப்பு கேட்கணுங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் பாதிக்கப்பட்ட இந்த அஞ்சலி மட்டும் மாறாமல் கார்த்திக்கும் இந்த பைரவியும் நல்லாவே சுயரூபத்தோட மாறிட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம கௌதம் இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபத்தை நம்ம கார்த்திக் வந்துட்டு தெரியப்படுத்தணும்னு ரொம்பவே பாடுபட்டாங்க. ஆனால் நம்ம கௌதமுக்கு கடைசியில் அந்த ஒரு பழி மட்டும் தாங்க மிஞ்சிருந்து. ஏன்னா என்னுடைய சொத்து மதிப்புக்கு தான் வந்துட்டு இவன் ஆசைப்பட்டுட்டு இருக்கான், அதனால் வந்துட்டு நான் அவனை வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சிட்டேன் அப்படின்ற ஒரு கெட்ட பேரும். அதே சமயம் பார்த்தீங்களன்னா இதுக்கு மேலே வந்துட்டு கௌதம் இலக்கியாவும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வர முடியாத மாதிரி நம்ம அஞ்சலி வந்துட்டு ஒரு சதி திட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பைரவிக்கும் இந்த கார்த்திக் வந்துட்டு நம்ம ஜானகி இந்த ஒரு நிலைமையில் இருக்கிற உண்மை மட்டும் தெரிய வந்துச்சுன்னா கண்டிப்பாக தர்மத்தின் வாழ்வுதானே சூது கவ்வும், இறுதியில் தர்மமே வெல்லும். என்னதான் வந்துட்டு இவங்க இந்த பண ஆசை வந்துட்டு பிடிச்சிக்கிட்டு இப்படி வீட்டில் இருக்கிறவங்க உயிர் இழக்கிறதுக்கு சமமாக இருக்கிற தருணத்தில் கூட அந்த ஒரு கோபத்தை விட்டு பிடிக்காம பிடிச்சிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க நடுத்தருவில் தாங்க நின்றாகணும். ஏன்னா நம்ம ஜானகி அம்மாக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கே முழு காரணமே இந்த கார்த்திக் தாங்க. ஏன்னா நடு ரோட்டில் இந்த கௌதம் வந்துட்டு உங்களை நல்லா பார்த்துக்க மாட்டான், அவங்க கூட போனீங்களன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ரொம்பவே கஷ்டப்பட போகிறீங்க, என் கூட வாங்க மகாராணி மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தையும், அதே சமயம் இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு இதுக்கு மேலே கௌதம் பேரில் இல்லை நான் அஞ்சலியோட பேரில் மாற்ற போகிறேன் அப்படின்னு ஒரு உண்மையும் சொன்னாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஒரே செகண்டில் நம்ம ஜானகி அம்மாவை ரொம்பவே பாதிக்கப்பட வச்சிருச்சு. அந்த ஒரு கம்பெனியை வந்துட்டு அந்த ஒரு நம்பர் 1 பொசிஷனுக்கு நல்லா வந்துட்டு கிளைண்ட்டுகளை வர வைக்கணுன்றதுக்காக நம்ம கௌதம் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா ஒன்றுமே உதவாத இந்த அஞ்சலி கிட்ட அந்த ஒரு கம்பெனி போகுதுன்னு நினைச்சாலே ரொம்பவே வந்துட்டு எல்லாருக்குமே சங்கட்டமாக தாங்க இருக்குது. இதை வந்துட்டு எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும்னு நினைக்கிறதுக்கு மத்தியில் அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகி அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலம் வந்துடுச்சுங்க. ஆனால் உண்மையிலே அதை வந்துட்டு கண்டிப்பாக எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணுங்க. இல்லைன்னா அஞ்சலியோட சுயரூபத்தை வந்துட்டு கண்டிப்பாக இந்த சிந்தாமணி வந்துட்டு யூஸ் பண்ணுறத ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு டைம் பார்த்தீங்களான்னா இந்த அஞ்சலி வந்துட்டு கார்த்திகே தெரியாமல் அந்த ஒரு கம்பெனிலேருந்து பணத்தை எடுத்து இந்த சிந்தாமணியோட அக்கௌண்ட்டில் போடுறதுக்கு ரொம்பவே வந்துட்டு தயாராக இருந்தா. ஆனால் இப்போ சொல்லவா தேவை, கண்டிப்பாக அந்த ஒரு கம்பெனி எல்லாமே வந்துட்டு இந்த கார்த்திக் வந்துட்டு அஞ்சலியோட பேரில் மாற்றிட்டாவா அந்த வீட்டோட தலையெழுத்தே மாறிடுங்க. ஒரு பக்கம் இந்த எஸ்எஸ்கே வந்து ஆக்சனியும் அஞ்சலி நீ உன்னை வந்து என்ன பண்ணாலும் உனக்கு நான் சப்போர்ட் இருக்கேன், ஆனால் பைரவி கிட்ட மட்டும் அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு போயிடக்கூடாது, போயிட்டா நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நீ சந்தோஷமாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த கௌதம் இலக்கியம் அவன் திட்டம் போட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சோம். ஆனால் இப்போ நீயே வந்துட்டு இப்படி மனசு வந்துட்டு சங்கடப்படுத்திட்டு இருந்தேன்னா உண்மையிலே வந்துட்டு என்னால் உனக்கு அடுத்தபடியாக எந்த ஒரு உதவியுமே பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இதுக்கு மேலேயும் வந்துட்டு இந்த கார்த்திக் கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த அஞ்சலிக்கு சாதகமாக வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் ஏதாச்சும் ஒரு காரியத்தை வந்துட்டு பண்ணிட்டு இருந்தாவா எல்லாருமே வந்துட்டு நடு தெருவில் நிற்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க.
எப்படியாச்சும் வந்துட்டு அதுக்கு முன்னாடி இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபமும் அஞ்சலி வந்துட்டு எதுக்கு நம்ம கார்த்திக் வந்துட்டு இப்படி மயக்கி அந்த ஒரு கம்பெனி வந்துட்டு அவளோட பேருக்கு மாற்றணும்னு நினச்சிட்டு இருக்கா அப்படின்ற உண்மையை வந்துட்டு எல்லாருக்குமே வெளிச்சத்துக்கு எடுத்துகிட்டு வரணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம ஜானகியோட உயிருக்கு வந்துட்டு எந்த ஒரு அபசகுணமும் இல்லைன்னு அந்த ஒரு டாக்டர் சொல்கிறது மட்டும் போதாதுங்க. எப்படியாச்சு இந்த ஜானகி வந்துட்டு திரும்ப ஒரு நல்லபடியாக அந்த ஒரு வீட்டுக்கு திரும்பணும். அப்போ திரும்பினா மட்டும்தாங்க இவங்களோட தலையெழுத்தே வந்துட்டு திரும்ப நம்ம கௌதம் இலக்கியமும் மாற்றி எழுத முடியும். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம கௌதமாலே இலக்கிய வழியும் இந்த ஒரு விஷயத்தை வந்துட்டு ஏற்றுக்கவே முடியலைங்க. அப்போ தாங்க வந்துட்டு நம்ம ஜானகியம்மா உயிரோடு திரும்புவாங்க.